ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, கலங்காதே. உண்மை அன்பு என்று நீ உயிராய் நேசித்த உறவு இன்று என் செல்ல பிள்ளையை உதறி சென்றுவிட்டது என்று மனம் கலங்கி நொறுங்கிப் போய் இருக்கிறாய். என் பிள்ளையே, உன் நிலையை பிறர் அறியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தந்தை, உன் சாயப்பா நான் அறியாமல் இருப்பேனா? என் செல்ல பிள்ளைக்கு என்றும் உறுதுணையாக, பக்கபலமாக, உற்ற துணையாக நான் எப்போதும் இருப்பேன். தயக்கம் வேண்டாம், கலக்கம் வேண்டாம். இனி நம் வாழ்வு எப்படி இருக்கப் போகிறது என்ற பயமும் வேண்டாம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் என்னால் நடத்தப்படுகிறது என்று நம்பு. என்னை நாடி, என்னை தேடி, எனக்காக உனக்காக நம் இருவருக்கும் இடையில் ஒரு பந்தம் இருக்கிறது என்று நீ உணர்கிறாயல்லவா? அப்போது உன் மனதில் எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, நீ என்னுடைய செல்ல பிள்ளை. உனக்கொரு ஆபத்து என்றால் நான் பார்த்துவிட்டு சும்மா இருப்பேனா என்ன? பயம் கொள்ளாதே என் பிள்ளையே. எந்த இடத்தில் உன்னை தூக்கி எறிந்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை துளிர்விட்டு வளர வைப்பேன். குழம்பாமல் தைரியமாக நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன். உன்னை மிகச் சிறப்பாக வாழ வைப்பேன். என் செல்வமே, கலங்காமல் தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக இரு. உன் வாழ்வில் அதிசயங்களை நான் நடத்தி அற்புதம் பல புரிந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். ஓம் ஜெய் ஸ்ரீ.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.